என்னங்க சாப்பிடாம வெறிக்க வெறிக்க பார்த்துட்டே இருக்கீங்க? அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்தது தான். அந்த தோசை மட்டும் இப்போ ஊற்றுனேன், அப்புறம் இட்லி செஞ்சேன். அதெல்லாம் இப்போ செஞ்சதுங்க. நீங்கள் நைட்டும் எனக்கு சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டு தூங்கிட்டீங்க. அதான் காலையில் இப்போ இதெல்லாம் செஞ்சேங்க.
சேச்சே, அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு சாப்பிடாமலாம் இல்லை.
ஏங்க சாப்பாடு எதுவும் நல்லா இல்லையா?
யாருங்க சொல்றது சாப்பாடு நல்லா இல்லைன்னு? ஐயோ, நான் என்ன டேஸ்டே பண்ணலை, அப்புறம் எப்படிங்க நல்லா இல்லைன்னு சொல்லுவேன்? எனக்கு சாப்பிட்ற மைண்ட் செட் இல்லைங்க, அதனால தான். கொஞ்சம் தண்ணி கொ- மட்டும் கொண்டு வரீங்களா? நான் சாப்பிட்டு ஆ, தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ஆஃபீஸ் கிளம்புறேன். தயவு செஞ்சு இதெல்லாம் எடுத்து வச்சிருங்க. எனக்கு ஏதோ இதில் எல்லாமே பார்த்தோன்னே என்னமோ போல இருக்குது. ஏங்க அப்படி சொல்கிறீங்க? அப்படியெல்லாம் கிடையாது. ஏன் நீங்கள் சமைச்சா பிடிக்கலன்னா சொல்ல போகிறேன்?
இல்லை, நான் சாப்பாடு வச்சு ரொம்ப நேரம் ஆச்சு, அப்படியே வச்சிட்டு இருக்கீங்களா? அதனால தான் கேட்டேன். ஆ சரிங்க, சாப்பிட விருப்பம் இல்லைன்னா சரி விட்டுருங்க.
அட நீங்கள் வேற. சரி சரி, சாப்பிட்றேன்.
அப்பா என்னதான் இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டது தப்பு தான். ஏன்னா ஏன்னா அப்பாவை உங்கள் தங்கச்சி ரொம்ப பேசியிருக்காங்க, அதனால தான் அப்பா கோவப்பட்டு கேட்டிருக்காருங்க. அப்பா என்ன கேட்டிருந்தாலும் உங்ககிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன்.
யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதானங்க செய்யும். நம்ம பொண்ணை இப்படி கேட்டாங்களேன்னு யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும். சொல்லுங்க.
இல்லைங்க, அது வந்து என்னன்னா தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. அப்பாவுக்கு கொஞ்சம் கோவம் அதிகமாயிருச்சு. ஏன்னா முத வாழ்க்கையும் இப்படி ஆயிடுச்சா, அடுத்தும் இப்படி ஆனால் ஏதாவது ஃபீல் பண்ணுவாங்க தானே. தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. அப்பாவுக்கு கொஞ்சம் கோவம் அதிகமாயிருச்சு. ஏன்னா முத வாழ்க்கையும் இப்படி ஆயிடுச்சா, அடுத்தும் இப்படி ஆனால் ஏதாவது ஃபீல் பண்ணுவாங்க தானே.
நானும் அதை பற்றி எதுவும் சொல்லலைங்க. யாருக்கா இருந்தாலும் ஏன்னா ஒரு பொண்ணுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகிட்டு பின்னாடி திருப்பி கல்யாணம் பண்ணி இது மாதிரி பிரச்சனைனா யோசிப்பாங்க தானே. புரியுது, எல்லாமே புரியுது தான், இல்லைன்னா சொல்லலை. இருந்தாலும் கஷ்டமாக இருக்குங்க. என் தங்கச்சி ஏன் இப்படி பண்ணுதுன்னு தெரில. அதுக்கிட்ட நான் போய் சண்டையும் போட முடியாதுங்க. உடனே முறுக்கிக்கும், கோவப்படும். இனிமேல் நீ யாரோ நான் யாரோ அது மாதிரி பேசுவோம். அதுக்கு என்னை விட்டால் யாருங்க இருக்கா? அதுவும் யோசிக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான். ஆனால் உங்களுக்கும் நான் சாரி சொல்லிக்கிறேன்.
இதுக்காண்டி போயிட்டு என்கிட்ட ஏங்க சாரி கேட்டுட்டு இருக்கீங்க? இது ஒரு பிரச்சனையே கிடையாது, பார்த்துக்கலாம் விடுங்க. அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க. யாருக்கா இருந்தாலும், எந்த அக்காவுக்கா இருந்தாலும் தங்கச்சிக்கா இருந்தாலும் நம்ம அண்ணனுக்கு ஏன்டா இப்படி ஒரு பொண்ணு அமைஞ்சிச்சுன்னு நினைப்பாங்கங்க. நானும் அப்பா கிட்ட எவ்வளவோ சொன்னேன், வேண்டாம் வேணாம் வேணான்னு. ஆனால் அப்பா கேட்கவே இல்லை. நான் பண்ணுவேன் தான்ட்டீங்க. நீங்களும் ஒத்த காலை நின்னீங்க, நான் பண்ணி தான் ஆவேன் பண்ணி தான் ஆவேன்னு. எல்லாருமே இப்படி பண்ணதுனால நானும் ஒத்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு. என் அப்பாவுக்காக தான் மெயினாக நான் ஒத்துக்கிட்டேனே. என்னை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டு அவர் உடம்புக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதனால தாங்க.
சரி விடுங்க, பார்த்துக்கலாம். சரி நான் சாப்பிட்டே போகிறேங்க.
ஆ சாப்பிட்டுட்டு சாப்பாடு கொஞ்சம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்காக ஃபர்ஸ்ட் டைம் நான் சமைச்சேனா, அதனால தான் நான் எப்படின்னு கேட்குறேங்க.
ம் சரிங்க.
உங்களுக்காக செஞ்சேன்னு சொல்கிறேன், மற்றபடி வேற ஒன்றும் நான் சொல்லலை. ஏன்னா நினைக்கலாம் நீங்கள் ஏன் முன்னாடியெல்லாம் நீங்கள் பண்ணதே இல்லையோ அப்படின்னு.
நான் எதுவுமே நினைக்கலங்க.
ம்
என்னடாப்பு?
ஏம்மா ஒரு டவுசரோட சரியில்லைம்மா, எல்லாம் வாட்ட வாட்ட மாதிரி விழுந்து போய் கிடக்கு. ஒன்று கூட எனக்கு டவுசர் சரியில்லை தெரியுமா? ஏம்மா எனக்கு நாலு டவுசர் வாங்கி கொடுமா, வீட்டில் போட்டுக்க. நிஜமாலுமே டவுசரே எல்லாமே கிழிஞ்சு போயிட்டுமா, நிஜமா சொல்றேன். இப்ப போடலான்னு எடுத்தேன், அதுவும் கிழிஞ்சிட்டு.
தங்க பிள்ளைக்கு எல்லா டவுசரும் கிழிஞ்சிட்டா. அன்னைக்கே பார்த்தோம்டா துவைக்கையில் புள்ள விட்டு ஒன்று கூட கிழியாதது எதுவுமே இல்லையே, அவ்வளோமே கிழிஞ்சு கிழிஞ்சு இப்படி தொங்குதேன்னு நான் நினச்சேன். அப்போமே அப்பாட்ட சொல்ல சொல்லிட்டு தான் இருந்தேன், இது மாதிரி பிள்ளைகிட்ட இன்னைக்கு போய் அம்மா கண்டிப்பாக உனக்கு டவுசர் நாலு டிஷர்ட்டு நாலு எல்லாம் எடுத்தாரேன், இந்த லீவுக்கு போட்டுக்குவேன் இல்லையா?
ஆமாம்மா, எனக்கு நீ வாங்கிட்டு வந்து கொடுத்தே ஆகணும். ஆமா சொல்லிட்டேன், என்னால போடவே முடியல. விளையாட போனா வாட்டர் டவுசர் வாட்டர் டவுசர் கிண்டல் பண்றாவம்மா, எடுத்து தான் தாவே.
நிஜமா இன்னைக்கு எடுத்து தரப்பா, நிஜமா எடுத்து தரேன் சரியா? போ விளாடு.
நிஜமா சத்தியமா?
சத்தியமா நிஜமா அன்னைக்கு அம்மா இன்னைக்கு கண்டிப்பாக எடுத்து தரேன் சரியா?
ம், நிஜமா சத்தியமா இன்னைக்கு எடுத்து தரணும்.
எடுத்து தாரேன்டா, நான் ஏன் அம்மா உன்கிட்ட பொய் சொல்ல போகிறேன்? நிஜமா சத்தியமாக எடுத்து தாரேன்னு தானே சொல்கிறேன்.
சரி பாப்பேன், எடுத்து கொடுக்கணும்.
சரிடா எடுத்து தான் தரேன்ட்டு அப்புறம் என்ன உனக்கு?
ம், போகும்போது எனக்கு மிட்டாய் வாங்கிட்டு வரியா? டிஷர்ட்டு டவுசரோட சேர்த்து மிட்டாயும்.
பாத்தியா, டவுசர் டிஷர்ட் வேணுமா முட்டாய் வேணுமா?
ரெண்டும் வேணும்.
இல்லை ஏதாவது ஒன்று மட்டும் தான் சொல்லணும்.
இல்ல ரெண்டும் தான் வேணும்.
ஒன்று மட்டும் சொன்னால் ஓகே, இல்லைன்னா அம்மா வாங்கிட்டு வர மாட்டேன்.
சரி ஓட்ட டவுசர் எதுவும் போட முடியாது. ஓட்ட டவுசரு போடாம நீ புது டவுசர் வாங்கிட்டு வாம்மா, மிட்டாய் கூட வேண்டாம்.
<laughs> அட தங்க பிள்ளை, இதுக்காக என் பிள்ளை முட்டாய் கூட வேண்டான்னு சொல்லுது, பாவம். சரிடா தங்கம், அம்மா உனக்கு டவுசரும் வாங்கிட்டு வரேன், முட்டாயும் வாங்கிட்டு வரேன் சரியா?
ஆ சரிம்மா, போய் விளையாடவா?
ஆ ஓடு. பாவம் பிள்ளை டவுசர் இல்லாமல் தன்னால் மயங்குவான் போல், எப்படி வந்து கெஞ்சிட்டு கிடக்கான். சரி பிள்ளைக்கு டவுசர் வாங்கி தர கூட நம்மளால முடியலையா? இன்றைக்கி போய் நாலஞ்சு டவுசரு நாலஞ்சு டிஷர்ட்டு பிள்ளைக்கு கண்டிப்பாக எடுத்தாரணும். ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு வச்சுக்கிட்டு இருக்கோம், அதுக்கு ஒரு டவுசர் கூட எடுத்து கொடுக்காம என்ன நம்ம? வசந்தி வசந்தி இங்கே கொஞ்சம் வாமா.
ஆ சொல்லுங்கக்கா.
வசந்தி ஜவுளி கடைக்கு போயிட்டு வருவோமா?
ஏன்க்கா இந்நேரத்துக்கு ஜவுளி கடைக்கு கூப்பிடுதியா? நமக்கு ஒரு விசேஷமும் இல்லையே.
விசேஷம்னா தான் போகணுமா? மா பிள்ளைக்கு டவுசர் டிஷர்ட் எல்லாம் ஒன்று கூட இல்லை, எல்லாம் பழசா போச்சு, கிழிஞ்சு போச்சு. வாவே போய் எடுத்துக்கிட்டு வருவோமே.
ஓ அதுக்கு கூப்பிடுறீங்களா? சரிக்கா, காசு இல்லை இல்லை என்கிட்ட.
என்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா இருக்குது. இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா கூட வச்சுருக்கேன். நீ வாங்கிக்கிறியா? ஆயிரம் ரூபா தாரேன்.
ஆயிரம் ரூபா பத்தாதேக்கா. போனால் என்ன மாதிரி சேலையை பார்க்குற மாதிரி இருக்கும். சேலையை பார்த்தா அதை பிடிக்கும், அதை வாங்க தோணும். எப்படியும் ஜவுளி கடை பக்கம் போகணும் அப்படின்னா ஐயாயிரமாவது வேணும்க்கா.
ஐயாயிரமா? அடியே, ஆயிரம் ரூபாய்க்கு பிள்ளைகளுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்தால் பத்தாதா? உனக்கு ஒரு பூனை பூனை சேலை இல்லைன்னா காட்டன் சேலை, அதில் ஒரு முந்நூறு நானூறுரூவாய்க்கு வாங்கினா சரி போயிட்டு போயிடும். இது பத்தாதா நமக்கு? வா.
எப்படிக்கா அதெல்லாம் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சேலை எடுத்தால் தான் நல்லா இருக்கும். நீங்கள் என்னடானா?
எடி, என்கிட்ட இருக்கிறது ஆயிரம் ரூபா தான் டி. அதை தான் நான் உன்கிட்ட தாரேன்னு சொல்கிறேன். நீ அதுக்கு மேற்கொண்டு கேட்டால் நான் எங்கே போவேன்?
சரிக்கா, ஆயிரம் ரூபா வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் குழந்தைன்ட்ட கேட்டு பார்க்குறேன். அவர் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு தெரியல. ஆயிரம் ரூபா வச்செல்லாம் நமக்கு ஜவுளி கடைகள் நுழைய முடியாதுக்கா. மினிமம் ஒரு ஐயாயிரம் ரூபாயாவது வேணும். ஏன்னா எதை பார்த்தாலும் வாங்கணும் போல தோணும். ஏன்னா ஜவுளி கடை பார்க்க போய் பல நாள் ஆன மாதிரி இருக்குது. அதனால எதை பார்த்தாலும் வாங்கணும்னு ஆசை இருக்கும்க்கா. அதனால நான் உங்கள் குழந்தைன்ட்ட கேட்குறேன். அவர் என்ன செய்கிறாருன்னு தெரியல, பார்ப்போம். சரிக்கா, நான் கிளம்புறேன். எப்படியும் மூவாயிரம் கொடுத்தா கூட ஓட்டிடுவேன்.
எனக்கெல்லாம் ஆயிரம் ரூபா போதும்மா. இவன் ஒருத்தனுக்கு எடுப்பேன். சுபியும் ஊரில் இருக்கா, இல்லைன்னா அவளுக்கு எடுக்க முடியாதா? அதனால் இவனுக்கு ஒருத்தனுக்கு எடுத்துகிட்டு ஓமையன் ஒரு சின்னவனுக்கு ஏதாவது ஒன்று எடுத்து கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அப்புறம் எனக்கு ஏதாவது ஒரு சேலை பாவாடை ஏதாவது எடுத்துக்கிட்டு வர வேண்டியதுதான். போ, உள்ள சேலையில் கட்டவே நமக்கு நேரம் சரியாக இருக்குது. இன்னும் புது சேலையெல்லாம் கட்டிட்டு எங்கே போகிறோம் போ? ஆமாம், அதனால தான் ஒன்றும் எடுக்கணுங்கிறது இல்லை, பிள்ளைக்காக தான் போகிற மாதிரி வருது.
ஆ சரிக்கா, கிளம்புவோம். கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணும்போது உன்னை அப்படி பார்த்துக்குவேன் சோனி, உன்னை இப்படி பார்த்துப்பேன் சோனி, உன்னை கண் கலங்கவே விட மாட்டேன் சோனி, உன்னை கஷ்டப்படுத்தவே விட மாட்டேன் சோனி, உன்னை கண் கலங்காம பார்த்துப்பேன், உன்னை அப்படி உன்னை இப்படி பார்த்துப்பேன் சோனி, அப்படி இப்படின்னு சொன்னாரு. இப்ப தூக்கம் வருது, டயர்டா இருக்கு, குழந்தைய பார்த்துக்கோங்கன்னு சொன்னது ஒரு தப்பா? அதுக்கு என்னால முடியாது, என்னால பண்ண முடியாது, என்னால செய்ய முடியாது அப்படின்னு பேசுறாரு. இது அவருக்கே நல்லா இருக்கான்னு தெரியல. எனக்கு ஆனா கஷ்டமா இருக்கு. ஆனா இப்போ என்னை எவ்வளவு அசிங்கப்படுத்திட்டாருல. பத்தாததுக்கு அவங்க அப்பா அவரும் சேர்ந்து என்ன ஒரு மாதிரி திட்டாரு. நானா பப்ளிக் பண்ணேன், நானா பப்ளிக்ல கொண்டு போனேன், எப்படி எல்லாம் பேசுறாங்க எல்லாரும். ச்சே, என்னதான் இருந்தாலும் அந்த காலத்துல எல்லாரும் வேலை பார்த்திருப்பாங்க. இந்த காலத்துல பார்க்க முடியுது நம்மளால? ஒரு சின்ன வேலை கூட நம்மளால பார்க்க முடிய மாட்டேங்குது. என்னதான் பார்க்க முடியுது? எதுவுமே பார்க்க முடிய மாட்டேங்குது. இந்த வேலை பார்க்கவே நமக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஆனா அது எப்பா இது ஒரு வேலையா அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாத்தையும் சமைச்சு எடுத்து வச்சோம். ஆனா ஒரு வாய் கூட சாப்பிடல. யாரு நம்ம சாப்பிட சொல்றா? ஒருத்தர் சாப்பிடுமான்றவளா? இல்ல, இல்லவே இல்ல. சாப்பிடணும் ஒருத்த கூட நம்ம சொல்லவே கிடையவே கிடையாது. அதுதான் கஷ்டமா இருக்கு.
யாரு யாரோ வந்துட்டு போன மாதிரி இருந்துச்சு. அருணா வராரு, நான் அழுது செத்து தொலைஞ்சா கூட நம்மள கண்டுக்கிறவே மாட்டாரு. எப்படி வருவாரு, எப்படி வருவாரு, நம்மள கண்டுக்க மாட்டாரு. சண்டை தானே போட்டு வந்து உட்காந்துருக்கேன். ஒரு வாரத்தை வந்து சோனி நான் பண்ணது தப்பு, சோனி நான் செஞ்சது தப்பு, இனி எப்படி பண்ண மாட்டேன், இனி எப்படி செய்ய மாட்டேன், இனி எப்படி பண்ண மாட்டேன்னு ஒரு வார்த்தை வந்து பேசிட்டாங்களா யாராவது? யாரும் கேட்க மாட்டோம், யாருமே கேட்க மாட்டோம். நம்மளா அழுதுட்டு கிடக்க வேண்டியதான். எப்படி கேட்பாவ, எப்படி கேட்பாவ?
சோனி சோனி இங்க பாரு.
யாரோட பேசவே கூடாது முடிவு பண்ணிட்ட சோனி. யாரு கூப்பிட்டாலும் வச்சாலும் நீ பேசவே கூடாது, பேசவே கூடாது அவங்க கூட சொல்லிட்டேன். யாரு கூட இப்படி பேசக்கூடாது.
அட தங்கமே இங்க பாரு, இங்க பாரு, சாப்பாடு உனக்கு எடுத்துட்டு வந்திருக்கே பாரு. மட்டன் கிரேவி, இட்லி ரொம்ப பிடிக்கும்ல உனக்கு. இந்தா இன்னைக்கு மாமாவே உனக்கு ஊட்டி விட போறேன். பாருட்டி இங்க திரும்பி சாப்பிட்றியா இல்லையா? இடி ஒன்னதான் பாருட்டிங்க.
என்ன இல்ல என்னன்னு கேட்டேன். இப்ப மட்டும் என்ன உனக்கு ஒரே அக்கறை? ஆ இப்ப மட்டும் என்ன ஒரே அக்கறைன்னு கேட்டேன். எனக்கு சாப்பிடணும் பசிச்சுன்னு தோணுச்சுன்னா சாப்பிட தெரியும். நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
ஏடி நீ சாப்பிடல தானே? எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு சமையல் பண்ணி வச்சா இப்போ சாப்பிடாம இப்படி இருந்தா எப்படி? எனக்கு எப்படி சாப்பிட தோணும் சொல்லு? ஆ சொல்லுடி. அதான் உனக்கு சா ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுத்துட்டு வேற நான் சாப்பிடன்னு முடிவு பண்ணிட்டேன். இந்தா அம்மா தம்பி வச்சிருக்காவில, அந்த டைம்ல நீ சாப்பிடு.
யாருக்கு தெரியும் அந்த அக்கறை? உங்க அப்பா தான் சொல்லிட்டாவளே, இது ஒரு வேலையை இது போய் பெருசா ஒன்று சொல்லிட்டு இருக்க அப்படின்னு. அவையெல்லாம் அப்படி சொல்லும்போது இது உங்களுக்கு மட்டும் என்ன வேலைன்னா தெரியும்? ஒன்றும் தேவையில்ல. பிள்ளை ஒரு நிமிஷம் பார்த்துக்கிற உங்களால முடியல. பேசாவ பேச்சு.
இப்படி முணங்கிட்டே பேசுறது காமெடியா இருக்குடி எனக்கு. <laughs> ஏன் இப்படி முணங்கிட்டே பேசுற?
ஆமா, நான் பேசினாலும் உங்களுக்கு காமெடியா இருக்கும், சிரிச்சாலும் காமெடியா இருக்கும், அழுதா கூட உங்களுக்கு காமெடியா இருக்கும். இல்ல என்ன பார்த்தா உங்களுக்கு காமெடியா இருக்குல்ல.
ஹே அழுமூஞ்சி மாதிரி பண்ணாத சோனி, கடுப்பா இருக்கு. <laughs> சரி சாப்பிடு, மாமா விட்டுடவா? இங்க பாரு அழாத, சாரி நான் பண்ணது தப்பு தான். எனக்கு கொஞ்சம் டயர்டா இருந்த மாதிரி இருந்தது, அதான் நான் பாட்டு கோவப்பட்டு திட்டிட்டேன் டி. இனி இந்த மாதிரி பண்ண மாட்டேன் சரியா? உனக்கு என்னது எடுத்துட்டு வரட்ட சொல்லு. நான் மட்டன் கிரேவி மட்டும் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன், வேற எதுவுமே எடுத்துட்டு வரவா கிண்ணத்துல போயிட்டு?
பரவாயில்ல, இந்த மூணு இட்லி இப்போ இதை வச்சு சாப்பிட்டுக்கிறேன். இது முடிச்சுட்டு இந்த மூணு வச்சு கொஞ்சம் மீன் குழம்பு ஊற்றிட்டு மீன் வறுவல் எடுத்துட்டு, மீன் வறுவல் சிக்கன் கிரேவி இதெல்லாம் எல்லாமே தானே இருக்கு. அதையெல்லாம் கொண்டுட்டு வரல நீங்க, இதை மட்டும் தூக்கிட்டு வந்திருக்கிறீங்க. அப்பதான் அதையெல்லாம் எடுத்துட்டு வரலையா? போங்க போய் எடுத்துட்டு வாங்க.
எடி மூணு இட்லிக்கு இதை சாப்பிடு, பிறகு மூணு இட்லி வச்சுட்டு சுத்தி வளைச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன் சரியா?
பாப்போம் நெக்ஸ்ட் எத்தனை இட்லி நான் அப்புறம் முடிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு டேஸ்டா இருக்க போகுது. ரொம்ப நாள் கழிச்சு சூப்பரான விருந்து. என்ன
அடி பாவி, உங்க சித்தி வீட்டுல வெட்டு வெட்டுன்னு வெட்டுனவ இப்ப ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிடலாம்.
நம்ம வீட்டு சொல்றேன், அஞ்சுக்கு வாழ்க்கை இப்படி அமைஞ்சதுல இருந்து நம்ம வீட்டில் சரியான சாப்பாடே இல்லைல்ல. கறி கூட ரேரா தான் இருப்போம். இப்பதான் நல்ல சாப்பாடு.
ஓ ஆமாம் ஆமாம், அது கரெக்டு தான். அஞ்சு இப்படி நிலமை ஆனோன்னா எப்படி சொல்லு? ஆனால் இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை நடந்ததே கஷ்டமா போச்சு. பாவம் இல்லை, என்னதான் இருந்தாலும் அந்த பையன். ஏன் சோனி?
ஆமா, பின்ன பாவம் இல்லையா? அவன் தங்கச்சி தான் முக்கியமா பொண்டாட்டி முக்கியம்னா யாரை தான் அந்த பையன் சொல்லுவாப்ல. அதான் முழிச்சிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு ஆம்பளை பையன் அழுகிற பார்த்தாலே கஷ்டமா இருந்துச்சு. இனிமே இப்படிலாம் கேட்கவே கூடாது அருணே.